நீலகிரி மாவட்டம் கூடலூர் நெலாக்கோட்டை ஊராட்சி பெண்ணை பழங்குடி கிராமத்தில் பத்தாண்டுகளுக்கு மேல் அரசு நடுநிலைப் பள்ளி செயல்பட்டு வந்ததாகவும், முதுமலை புலிகள் காப்பகம் அறிவிக்கப்பட்ட பிறகு பெண்ணையில் வாழ்ந்து வந்த காட்டுநாயக்கன் பழங்குடி மக்கள் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வனப்பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டு நம்பர் ஒன்றாம் பாலப்படுகையில் மறுகுடியமர்த்தப்பட்டதாகவும், அங்கு கட்டப்பட்ட இரண்டு தொகுப்பு வீட்டில் அரசு ஆரம்ப பள்ளி கடந்த நான்கு வருடமாக செயல்பட்டு வந்ததாகவும், இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் நம்பரில் செயல்பட்டு வந்த அரசு ஆரம்ப பள்ளி மூடப்பட்டு விட்டதாகவும் கூறும் பொதுமக்கள் மீண்டும் அப்பகுதியில் அரசு ஆரம்ப பள்ளியை நடத்த வேண்டும் என கூறி அப்பகுதி மக்கள் பள்ளி குழந்தைகளுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர்.
முதுமலை புலிகள் காப்பகத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட, குறிப்பாக கூடலூர் ஒன்றியத்தில் உள்ள நிலக்கோட்டை ஊராட்சியில் உட்பட்ட பெண்ணை பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்ட காட்டுநாயக்கர் பழங்குடி மக்களுடைய குழந்தைகள், அவங்க வெளியேற்றப்பட்ட பிறகு அவங்களுக்கு வெளியில் வந்த பிறகு ஒரு நான்கு வருடமாக இந்த மக்களுக்காக கட்டப்பட்ட தொகுப்பு வீட்டிலேயே பள்ளிக்கூடங்கள் நடந்து வந்தது. இப்போ இந்த வருடத்திலிருந்து திடீர்னு அந்த பள்ளியை மூடி பக்கத்தில் உள்ள ஊர்களுக்கு வேன் மூலம் அழைத்துச் செல்கிறார்கள். ஏற்கனவே பழங்குடிகள் ட்ராப் அவுட் ஆகிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழலில் சட்டம் சொல்லுது, வன உரிமை கல்வி உரிமை சட்டம் ஒரு கிலோமீட்டருக்குள்ளே ஒவ்வொரு ஆரம்ப பள்ளி இருக்க வேணும். அப்படி இருக்கிற போது இன்றைக்கி அந்த பள்ளி மூடுவது சரியல்ல. பழங்குடிகளுக்காக செயல்பட்டு வந்த பள்ளி மீண்டும் செயல்படுவதற்கான ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் ஏற்கனவே மனுக்களை மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பிச்சிருக்கிறோம் மக்கள் சார்பில். இன்றைக்கும் இந்த குழந்தைகள் வந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அந்த பள்ளி திறக்கப்பட வேண்டும், செயல்பட வேண்டும், எங்களுடைய கல்வி தொடர வேண்டும் என்ற கோரிக்கையாக வந்திருக்கிறார். எத்தனை வருஷம்?
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.